வணக்கம். இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீண்ட நாள் பயணம் எனக்கு. என் ஃப்ரெண்டோட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணுறேன் மூவி. நானும் vijay milton சாரும் ஆக்சுவலாக இனிஷியலாக ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பார்ட்னர்ஸ் இருந்தது. 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி நானும் அவரும் கிரீன் பார்சல் அப்படின்னு ஒரு கம்பெனி சேர்ந்து ஆரம்பித்தோம். அதர் தேன் டேரக்டர், இப்போ படத்தை பற்றி எப்படி நான் பேசிடுறேன். ஒரு ஒளிப்பதிவாளராக வந்து ரொம்ப திறமையான, ரொம்ப அருமையான அவர் லென்சிங்கில் ஒரு காட்டுற ஒவ்வொரு ஃப்ரேமும் பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் நீங்கள் டைரக்ஷனில் வந்து கடந்த படங்கள் கோலி சோடா, பத்துன்றதுக்குள்ள கடுகு, இந்த மாதிரி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒன்லி ஒளிப்பதிவாளராக வந்து மட்டும் இருந்திருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவோட தலைசிறந்த ஒளிப்பதிவாளர்களாக கண்டிப்பாக இருப்பீங்க. அவர் அப்படி இந்த ட்ரெய்லரே அது சாட்சி. ரொம்ப கிராண்டான விஷுவல் பண்ணக்கூடிய, இன்ஃபேக்ட் பிச்சைக்காரன் 2 படத்தில் வந்து சார் வந்து எனக்கு பேட்ச் ஒர்க்காக 10 டேஸ்க்கு வந்து பார்த்தாங்க, பண்ணி கொடுத்தாங்க. நீங்கள் வச்ச லென்சிங், அந்த ஃப்ரேமிங் எல்லாமே வேற மாதிரி. Wonderful cameraman. இந்த படத்தோட வெற்றிக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து நிறைய படங்களுக்கு கேமராமேனாகவும் பணியாற்றணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இந்த படம் வந்து ரொம்ப நாளாக ஆக்சுவலி கோயம்பேடு அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு படிக்க கொடுத்தாரு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. அதுதான் இப்போ கோலி சோடாவாக மாற்றினாரு. அப்போவே அந்த கோயம்பேடு அப்படின்ற படத்தை நடிக்கிறதா நான் திட்டம் வச்சிருந்தேன். அது சில காரணங்களால் அப்படி பண்ண முடியாமல் போயிடுச்சு. நல்ல எழுத்தாளர் அண்ட் அழகா இருக்கிறாய் பயமா இருக்கிற படத்தோட மிகப்பெரிய ஃபேன் தான். ரொம்ப அருமையான படம். இந்த படம் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பிச்ச நாள்லேருந்து எப்படி ஒரு மாதிரி எனக்கு கடைசி ஸ்டேஜ் வந்துட்டு நான் பார்த்து பிரமிப்படுறேன். ஓயாமல் இப்போ கூட உட்காந்துட்டு என்கிட்ட சார் ஒரு சின்ன ஒரு 30 செகண்ட் மட்டும் அதை இப்படி பண்ணலாம்னு இருக்கேன்னு சொல்லிட்டு, I think நீங்கள் படத்தோட ரிலீஸுக்கு ஒரு 5 டேஸ் முன்னாடி வரைக்கும் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சீங்க. ரொம்ப ஒரு சின்சியரான ஒரு அப்ரோச் கிட்ட இருக்கு ஜாப் பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக இந்த படம் வந்து நான் பார்த்தேன், ரீசெண்டாக பார்த்தேன். பெரிய, நான் இது வரைக்கும் பண்ண அத்தனை படங்கள்லையும் சேர்த்து ரொம்ப மிகப்பெரிய ரிச்சான ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னு சொன்னால் இந்த படத்தை தாராளமாக சொல்லலாம். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்தை வந்து சத்யராஜ் சார் கூட நடிப்பாங்க, சரத்குமார் சார் நடிப்பாங்க, சரண்யா மேடம், தெலுங்குல வந்து பெரிய ஒரு ஹீரோவான டாலி தனஞ்சயான்ற ஒருத்தர், பிருத்திவி அம்பார் ஒரு ஹீரோ தான், மேகா ஆகாஷ் கூட யாராவது மிஸ் பண்ணுறாங்க சார் ஆர்டிஸ்டா, இவர் முரளி சர்மா சார்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஸ்க்ரீன் ஸ்பேஸை வந்து ஆக்கியபை பண்ணி கண்டிப்பாக படத்தை என்கேஜிங்காக வச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, ஒளிப்பதிவு நல்லா இருக்குது. ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து எந்த விதத்துலையும் சளைக்காம என்னென்ன விஷயங்கள் வந்து டேரக்டர் வந்து கற்பனை பண்ண பார்த்தீங்களா? கடலில் ஒரு கார் முங்கிச்சு பார்த்தீங்களா? கடலில் கார் தூக்கி போட்டாங்க. ஸோ ரொம்ப ரிச்சான ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து ப்ரொடியூசர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த படத்துக்கு பின்னணி இசை பண்ணக்கூடிய பண்ணி சாங்ஸும் பண்ணி அச்சு ராஜாமணி வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டார். இந்த கிளைமேக்ஸில் ஒரு சாங் சார் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு டாடால இன்ல ஒரு சாங் கேட்டேன் ஆக்சுவலாக ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு இம்பாக்ட் கொடுத்துச்சு. அது மாதிரி அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இன்ஸ்பயர் பண்ணி கேட்ட பாட்டு இந்த பாட்டு. இந்த கிளைமேக்ஸே ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு ராஜாமணியோட மியூசிக்கும் அவரோட சாங்கும் இருந்துச்சு. அவர் வரல, எனக்கு சில காரணங்களாக வர முடியல. வண்டர்ஃபுல் மியூசிக் அவர் பிரவீன் எடிட்டர் பிரவீன் கேல் வந்து இவ்வளோ ஒரு டஃப்பான கதையை வந்து ஒரு 2 ஹவர்ஸில் ஷார்ட்டாக சொல்கிறது, ஆடியன்ஸுக்கு கன்வின்சிங்காக கொடுக்குறது சாதாரண விஷயம் இல்லை. பிரவீன் கேல் சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப ரிச்சான ஜனரஞ்சகமான கமர்ஷியலாக. இன்னொரு விஷயம், வழக்கமாக வந்து ஒரு படத்தை வந்து டபால் டபின்னு கொன்றுவாங்க. இப்போ டேரக்டர் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை ஆரம்பத்துலேருந்து சொன்னார். அதை கடைசி கட்டில் நான் பார்க்கும்போது ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருந்துச்சு சார் பண்ண விஷயம். கெட்டவனை கொல்லக்கூடாது, கெட்டதை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் புதுசாக பேசியிருக்கீங்க. அது படம் பார்க்கும்போது சிலருக்கு புரியும். ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம். இந்த படம் வந்து வர ஜூலை மாதம் இறுதியில் வரப்போகுது. நீங்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்க்கணும். இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்த அம்மா creation Siva sir, thank you so much sir. எங்கள் ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஒவ்வொரு மேடையிலும் நீங்கள் வாழ்த்த ட்ரை பண்ணுறீங்க, நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. மனசுலேருந்து ரொம்ப நன்றி சார். சசி சார் ரொம்ப thanks sir. கூடிய சீக்கிரம் அடுத்த படத்தில் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணணும். பிரதீப் சார், மேடம், தனஞ்சய் சார், உங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு போகிறார் நன்றி. சன் மியூசிக் நீங்கள் நல்லா ப்ரொமோட் பண்ணுறீங்க ஆடியோவை. கமல் சார் வர முடியல, பேசுவோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். உங்களுக்காக ஃப்ரெஷ் ஷோ வந்து 1 டே பிஃபோர் நான் கூட ட்ரை பண்ணுவோம் சார். நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you. July பார்க்கலாம். Thanks.
Mazhai Pidikkatha Manithan ஒரு கவிதையான தலைப்பு, சசியார் படமாக இருக்கும்னு வந்தால் ட்ரெய்லர் பார்த்தா மிஸ்கின் படமாக இருந்துச்சு. ஒரு வேற எதிர்பார்ப்பில் வந்தால் வேற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு மில்டன் சார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு நம்பிக்கை தருது இப்போ ட்ரெய்லர். இது வந்து இந்த படத்துக்கு விழாவுக்கு வர்றதுன்றது நான் அந்த விருந்தாளியெல்லாம் வரல, இது எல்லாமே என்னோட ஓன் யூனிட் மாறுது. நான் அதில் வந்து எனக்கு கமல் புரசன் வர முடியல, பிரதீப் வந்திருக்காரு. ஸோ எல்லாருமே வந்து இந்த சினிமாவுக்குள்ளே வந்து நிறைய அவங்கள கான்ட்ரிபியூட் பண்ணி நிறைய லாப நஷ்டங்களை சந்திச்சு கடைசியாக நிறைய நஷ்டங்களை சந்திச்சு இந்த சினிமா நமக்கு கொடுக்கும், இந்த சினிமா கொடுக்கும் நம்பிக்கையோட நிறைய வேற வேற தொழில்கள் அதெல்லாம் விட்டுட்டு இந்த சினிமாவுக்குள்ள இந்த நம்பிக்கையோடு இருக்கிறவங்க அவங்க அந்த மாதிரி 4 பேர் இருக்கிறதா எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. அந்த மாதிரி தான் நான் இவங்களுக்கெல்லாம் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன், நிறையா இருக்குது. அதனால இந்த இடத்துக்கு வர வேண்டியது என்பது ஒரு கடமை. கமல் சார் வர முடியல, அவருடைய தந்தையாருடன் இருக்கிறதுனால.
இன்னைக்கு என்னன்னா சார், அது என்னன்னா இந்த விழாவில் வந்து சில விஷயங்கள் சொல்லணும்னு நினைச்சேன் நான் வந்தோடனே. ஏன்னா அது வந்து சமீபத்தில் ஓடுற படங்கள் நம்பிக்கையா இருக்கு, தெலுங்குல ஓடுற படம் நம்பிக்கையா இருக்கு. அந்த ஓடுன படங்கள் அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சினோரியா மாதிரி ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு tamil cinema போயிடுச்சு. முன்னாடி வந்து tamilnadu சினிமாவில் ஒரு படம் 20 கோடி ரூபாய் tamilnadu தியேட்டருக்கு கலெக்ட் பண்ணிச்சுன்னா அது 20 கோடி ரூபாய் டிஜிட்டல். இந்த 20 கோடி ரூபா கலெக்ட் பண்ண படம் வந்து 3 கோடி ரூபாய் டிஜிட்டல். ஸோ என்ன மாதிரி ரேஷியோவில் இந்த பிஸ்னஸ் ஃபாலோ ஆயிருக்குன்றது எங்களால் வந்து இமேஜினே பண்ண முடியல. இது வந்து மீடியா நண்பர்கள் வந்து இது ஒரு சரியான கோணத்தில் tamil சினிமாவோட நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். தெலுங்குல ஒரு படம் சின்ன படம் ஹிட் ஆச்சுன்னா 60 கோடி சேர்ந்தாங்க, 100 கோடி சேர்ந்தாங்க. பெரிய படம் வந்துச்சுன்னா 200 பண்ணிச்சு, 300 பண்ணிச்சு, 600 பண்ணிச்சு. இதெல்லாம் tamilnadu ல காசு. ஏன்னா தேட்டருக்குள்ள உள்ள வரக்கூடிய ஆடியன்ஸை நம்ம முற்றிலுமாக இழந்து விட்டோம். ஏதோ ஒரு படம் ஓடுதுன்னா அந்த படம் கூட 40 ரூபா பண்ண வேண்டிய படம் 20 ரூபா பண்ணியிருக்காரு தான் உண்மை. இன்னைக்கு ஒரு கர்டன் பண்ணிடுச்சு, மகாராஜா பண்ணிடுச்சு, பேசிட்டு அந்த படம் இதை விட டபுள் பண்ண வேண்டிய படங்கள் அதே படங்கள் வந்து இந்த தரம் இந்த வெற்றி ஆந்திராவா இருந்துச்சுன்னா இது வந்து அதோடைய கலெக்ஷன் 40, 40, 50 கோடி. அந்த 20 கோடி பண்ணிட்டு அதுலேயே சந்தோஷம் ஆயிட்டு 20 கோடி பண்ணிடுச்சு நிறைய பேர் சொல்லிட்டு 20 கோடி அல்ல அதோட படத்தோட 40 கோடி. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய படங்கள் வந்து ஆந்திராவில் பண்ணுது, எல்லாமே பண்ணுதுன்னா அங்கே வந்து தேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸுக்கு இன்னும் அந்த ஆசை இருக்கு, உள்ள வந்துட்டு இருக்காங்க, அதுக்கான ரெஸ்பான்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இங்கே நம்ம ரொம்ப ஆடியன்ஸ் இழந்து போய் தவிக்கிறோம். ப்ரொடியூசர்ஸ் வந்து எவ்வளவு தூரம் லாஸ் ஆகுறாங்களோ அது வந்து உங்களுக்கு வந்து தலைமுறை அங்க பிரச்சனை வந்துச்சுன்னா உடம்பு பூரா பரவும். அதை வந்து நம்ம ரைட் எல்லாரும் புரிஞ்சு. இன்னைக்கு தயாரிப்பாளர் ஒரு தலை உருண்டுருச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாடி இருக்கிற எல்லாம் பிரெயின் டெட் ஆனதுக்கப்புறம் எல்லாம் வேஸ்ட். அந்த சூழ்நிலைக்கு தான் தயாரிப்பாளர்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து என்னுடைய வேண்டுகோள்லாம் என்னன்னா, மீடியா நண்பர்கள் முழுக்க இந்த விமர்சனங்கள்ல கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் நம்ம ஒரு பொறுப்புணர்வோட நடந்துக்கணும். நீங்க பக்கத்து வீட்டுக்கு தீ வைக்கத்தான் நினைச்சிட்டு ஜாலியாக செஞ்சு வைக்கிறாங்க, அந்த தீ உங்க வீட்டுக்கு பரவுறது ரொம்ப நாள் ஆகாது. அந்த தயாரிப்பாளர் ஒரு தலை சாஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியில வேற யாரும் யாரையும் காப்பாற்ற போகிறது. ப்ரொஃபஷனல் ப்ரொடியூசர்ஸ் போனதுக்கப்புறம் நீ கார்பரேட் நம்பி சினிமா இருக்கு, நடுவில் கார்பரேட்ல வந்து எடுத்தாங்க என்னாச்சுன்னு நீங்க பார்த்துங்க. அதனால தயாரிப்பாளர்களுடைய நிலைமைகள் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. ஒரு படத்துல அல்டிமேட்டா யார் லூஸ் ஆகுறாங்கன்னா ப்ரொடியூசர் தான் லூஸ் ஆயிட்டு. படம் ஆரம்பிச்சு முடிச்சதுக்கப்புறம் அத்தனை பேர்த்துக்கும் ஏதோ அவங்களுக்கு பேசின சம்பளம் கிடைச்சதோ, 90% கிடைச்சதோ, 75% கிடைச்சதோ, ஏதோ கிடைச்சது, இல்லை நஷ்டம் இல்லை. நான் தயாரிப்பாளர் நிலைமை அப்படி இல்லை. ஒரு படம் ஹிட்டு கொடுத்தா கூட அந்த படத்தை வெளியே கொண்டாந்து விற்க முடியல. 20 கோடிக்கு விற்றா நமக்கு 20 கோடி டிஜிட்டல் விற்கும், சேட்டலைட் விற்கும், நம்ம 50 கோடி பண்ணலாம்னு ஆசைப்பட்டு இருந்த சினிமா எல்லாம் போய் 20 கோடிக்கு விற்றா 2.75 கோடிக்கு அந்த படத்தை டிஜிட்டல் வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த tamil cinema தள்ளப்படும். அவ்வளவு மோசமான சூழ்நிலையில இன்னும் படம் எடுத்துட்டு இருக்கிற தயாரிப்பாளர்களை பார்த்து நீங்க வந்து உண்மையாவே பெருமைப்படணும், அவங்களுக்கெல்லாம் உற்சாகப்படுத்தணும், அவங்களுக்கு வந்து நீங்க ஆதரவு. குறிப்பா விமர்சனங்கள்ங்கிற பேர்ல தயவு செஞ்சு எந்த தயவு செஞ்சு கொலை பண்ணாங்க.